ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டீ கடை ஸ்டைலில் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கொஞ்சமாக செஞ்சு காட்டுறேன். இது பாருங்கள், வெங்காயம், பூண்டு தட்டினது, இஞ்சி தட்டினது, பச்சை மிளகாய் கொஞ்சம், கொஞ்சோண்டு ஓமம், இந்த அளவுக்கு தகுந்த மாதிரி ஓமம், சோம்பு, உப்பு, மிளகாத்தூள், அரிசி மாவு, கோதுமை மாவு, தண்ணி, அதுக்கேற்ற தண்ணி. சரிங்களா? இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை, சோம்பு, இந்த ஓமம் ஜீரணத்துக்கு நல்லதுங்க, உப்பு, மிளகாத்தூள் இதை போட்டு நல்லா ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிக்கிறோம். சரிங்களா? இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சது தனித்தனியாக வந்துடணும். அதுலேயும் நீர் வடியும், அதனால தான் தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் இந்த கோதுமை மாவை சேர்த்துக்கிறேன். அப்புறம் எடுத்து வச்ச அரிசி மாவையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் போட்டு பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் தேவையான தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தேய்ச்சி இதை நம்ம ரெடி பண்ணிப்போம். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது மூணும் சேர்த்தா கூட நல்லா இருக்குங்க. இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லைன்றதுனால இருந்த வரைக்கும் போட்டுக்கிறேன். நீங்கள் இருந்தால் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கட்டியாக இருக்க வேணாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு இருந்தால் போதும் பதம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆயில் ஆல்ரெடி ஊற்றி வச்சுருக்கேன் அதில். இப்போ எண்ணெய் காயட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை சின்ன சின்னதாக போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறு மொறுன்னு டீ கடை ஸ்டைலில் போண்டா ரெடி ஆயிடுச்சு. கம்மியான செலவில், அதுவும் இவ்வளோ சீக்கிரமாக. நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயமும் கோசும் போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். மாவு கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? அந்த கொஞ்சம் மாவு தான், ஆனால் இதில் இன்னொரு பங்கு இருக்குது. இதை நான் இனிமேல் சுட போகிறேன். இங்கே பாருங்கள், பாதி தான் சுட்டிருக்கேன். இது ஒரு கப்பு மாவில் இதுக்கே இவ்வளோ வந்திருக்கு. இதை போட்டிங்கன்னா இதில் பாதி மறுபடியும் வரும். பாருங்கள், விலை கம்மியாக நிறைய செஞ்சுருக்கலாம் நம்ம. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thanks for வாட்சிங்.